அப்புறம் பாடல் அவர் தானே எழுதுவாரு. அப்புறம் அடுத்த ஆள்கிட்ட கொடுத்து எழுதுவாரு.
எழுதினாரே சங்கராசர் எழுதவில்லை.
அவர் இல்ல. அப்புறம் யாருதான் எழுதுனாரு?
இதை எழுதியவர் யாருன்னா பாஸ்கரதாசர் என்பவர். இது இந்த நாடகத்தினுடைய பாடலை எழுதி
நாரதரே, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு நான் சொல்லலன்னு உடனே நீங்க என்ன சொன்னாலும் நான் ஆமா சாமி போட்டு போவேனா? பாஸ்கரதாசர் எழுதுனாரா?
என் மூதேவி
உங்களுக்கு நீங்க தான் மூதேவி, மூதேவிக்கு பிறந்தோம்.
நீங்க கோபிக்காதீங்க. கலைமகள், அலைமகள், மலைமகள் மூன்று தேவிகளும் சேர்ந்தது மூதேவி. நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
மூன்று தேவின்னு சொல்லணும், மூதேவின்னு சொல்லக்கூடாது.
மூன்று தேவிகள் அதான் மூதேவி.
ஆஹ் அப்படி சொல்லணும்.
நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க? நீங்க
கோபுரா மூதேவின்னு சொல்லிட்டு என்ன கோவப்படாம இருக்கு கொஞ்சுவாங்களா?
பெருமை சேர்த்தீங்களம்மா.
நீங்க பெருமை உங்களை சேர்க்க வேணாம், சேர்க்க வேணாம், மலை மகளை சேர்க்க வேணாம்.
கலைமகளை சேர்த்தேன், அலைமகளை சேர்த்தேன், படைமகளை சேர்த்தேன். நானு பாஸ்கரதாசர் தான் எழுதுனாரு நான் சொன்னேன்.
ஆஹ் அப்புறம் இப்பதானே இந்த வாயால சொன்னீங்க.
சொல்லி என்னை முடிக்க விடணும். சொல்லி முடிக்க விட்டாதான் வள்ளி. நீங்க ஒருத்தர் வேலைக்கு போறேன், வீட்டுல கணவர் வேலைக்கு போறாரு, வேலைக்கு போயிட்டு வேலை இல்ல திரும்பி வர்றாரு.
ம்
பக்கத்து வீட்டுக்காரர் கேட்கிறாரு, ஏன் வேலைக்கு போனீங்களே என்ன வந்து? இல்ல வேலைக்கு போனேன், வேலை இல்ல வந்துட்டேன் சொல்லிட்டு வர்றாரு. நேரம் வீட்டுக்கார அம்மா கிட்ட வந்த உடனே அம்மா கிட்ட ஏன் வந்துட்டீங்க வேலைக்கு போகாமன்னு அந்த அம்மா கேட்கிறாங்க. உடனே இவர் சொல்றாரு, வேலை இல்ல வந்தேன் பக்கத்து வீட்டுக்காரர் அந்த வீட்டுக்கு போகாதீங்க. ஏன் போனீங்க, எதுக்கு போனீங்க? நீ கிரகம் பிடிச்சவளே போய்க்காதீங்க அப்படின்னாங்க.
கையை பிடிச்ச முட்டிச்சு விட்டுருவோம். முதல்ல இந்த பக்கம்
புருஷன் கேட்பேன், நீங்க எதுக்கு எதுக்கு அவசரப்படுறீங்க, என்னை முழுமையா சொல்ல முடியாடி அப்படின்னு புருஷன் கேட்டேன்.
என்ன வந்து நீங்க
நீங்க கோவிக்காதீங்க அப்படின்னாங்க.
இவ்வளவு நேரம் அந்த கை தானே நீட்டி பேசுறீங்க, ஏன் இப்ப இந்த கை நீட்டி பேசுறீங்க?
இல்ல ஆமா இல்ல, நம்மளுக்கு பேச்சு என்பது யார் எந்த பக்கம் இருக்காங்களோ அந்த திசையில கை நீட்டுவது பழக்கம்.
நல்லா நல்லா வாரி விடுறது கூட நல்ல பழக்கம் தான் உங்களுக்கு.
மறுபடி இல்லம்மா போயிட்டு வேலைக்கு வர வேலை இல்லையா வந்தனா பக்கத்து வீட்டுக்காரன் கூப்பிட்டாரா அந்த வீட்டுக்கு போகாதீங்க சொல்லு, ஏன் போனீங்க?
அவங்கதான் சண்டைக்கார வீடு இல்ல, ஏன் போறீங்கன்னு அந்த அம்மா கேட்டிருக்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன் நீ சனியை முடிச்சவளே புருஷன் கேட்டேன், உங்களை இல்லை, நீங்க பேசாம இருங்க.
கையை பிடிச்சி
அது மாதிரி நீங்க எதுக்கு அவசரப்படுறீங்க?
ம் சனியே நாரதரே, அவசரப்படாம இருக்க முடியல எனக்கு.
இதெல்லாம் சொல்லிட்டு நேரங்க அவசரப்படாதீங்க. ஐயா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
எதை எடுத்து மண்டையை பிடிச்சி ஒரே இருக்கா இருக்க இருந்திருக்க. என்ன அன்னைக்கு பதில் சொல்லணுமே யோசிக்க வேண்டியதா இருக்கு.
மண்டையை உடைச்சேன், தலையை கிள்ளி போட்டேன், தலையை கிள்ளி போட்டு மறுபடியும் ஒட்டப்பட்டது.
ம்
ராவணேஸ்வரன் எவ்வளவு பெரிய சிறப்பு பாத்தீங்களா?
அவன் யாகம் செஞ்சு அதுல சிவனை பார்க்கணுமே ஒத்த கால்ல நாரு கொக்கு மாதிரி தவமா
பாத்தீங்களா? அந்த தலைக்கு கூட பெருமையை சேர்த்தான். கடைசியிலே தனது சகோதரனாகப்பட்டவன் சொன்னதற்கு அப்புறம் தான் ராவணன் இறக்கப்படுகிறான். பெருமை சேர்ந்ததா?
ரகசியத்தை சொல்லி போறாருல, அவருடைய உயிர் எங்க இருக்குங்கிறத.
தலையில கை வச்சான். எவன் தலையில கை வைத்தாலும் அவர்கள் பஸ்மமாக ஆகக்கிறது அப்படிங்கிற வரத்தை சிவனிடத்தை கேட்டான். ஆனால் அதே கையை தன் தலையிலே கை வைத்து இறக்கப்பட்டான். பெருமை சேர்ந்தது அல்லவா?
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் வரவாங்க தெரிஞ்சுச்சே, அது தனக்கும் தான் பயன்படும்னு யோசிக்க தெரிஞ்சுச்சா?
நல்லா இருக்கணே, விவரம் இருக்கணே. அது மட்டுமல்ல, மூன்றடி இடம் கேட்டார் வாமன் அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு. மூன்றடி இடம் கொடுத்தார். அன்று வந்து மகாபலி சக்கரவர்த்தி ஆகப்பட்டவன் தன் உருவத்தை விஸ்வரூபமாக மாற்றினார்.
அவரி
முதல் அடியை ஒரு அடியை பூமியை ஒரு அடியாகவும் ஆகாயத்தை ஒரு அடியாக அளந்தார்.
மூன்றாவது அடிக்கு
இன்னொரு அடி எங்கே என்று கேட்க, சிரசை காட்டினான்.
தன்னுடைய சிரசை
என்சான் உடம்பிற்கு சிரசை பிரதானம்.
சிரசை பிரதானம்.
அப்ப தலைக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு. நீங்க இந்த மண்டை எடுத்து என் மைக்க இந்த மைக்க எடுத்து என் மண்டை உடைக்கிறீங்க.
தலைக்கெல்லாம் பெருமை இருக்கத்தான்.
நீ மண்டை உடைச்சா ஓப்பு.
சரி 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 சரி. ஏ வந்து எல்லா உறுப்புகளும் சரியா தான் இருக்கு. நீங்க உங்க வாயை மூடுங்க முதல்ல.
ஆமா ஆமா, எதுல விட்டேன்?
திருவாய என் காலக்கிழங்கு அதையெல்லாம் நான் போய் பார்த்துக்கிட்டே திரியுது.
இல்ல இல்ல, பேசுறப்ப எந்த இடத்துல நான் பேச விட்டேங்கிறது.
உம் உங்களுக்கு அதே தெரியலையா?
அம்மா வள்ளி நாயகம், அம்மா வள்ளி நாயகம்,
அது தெரியாம பேசுறீங்க. இதெல்லாம் நல்லா புகழ்ந்த சொல்லுங்க. வள்ளி நாயகம் அப்படியே அழகுதான். சொல்லும் போதும் கேட்கும் போதும் அழகாதான் இருக்கும் வள்ளி நாயகம்.
வரக்கூடிய வள்ளிகிட்ட வாங்க போங்கன்னு தான் பேசுவேன் என்னைக்குமே.
எல்லா எல்லா நாரதரும் பாருங்களேன், வள்ளி இதை சொல்லு வள்ளி, இதை கேளு வள்ளி அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் வள்ளி நாயகம் அப்படின்னு முழு பேர் நமக்கு அழகா சொல்லுவீங்க. அதற்கடுத்ததான் மிருதங்க வாசிக்கக்கூடியவங்களும் அப்படிதான் சொல்லுவாங்க, வள்ளி நாயகம், ஆஹ் இதை பாருங்க வள்ளி நாயகம் அப்படிதான் சொல்லுவாங்க. அழகா இருக்கும் கேட்கறதுக்கு. மன்னனுடைய மணிமகுடத்துல மாணிக்கமா இருந்தாலும் அங்க இருந்தாதான் ஒரு மதிப்பு சிறப்பு கிடைக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி எங்களையில உயர்த்தி வச்சு பாப்பீங்க. கலசமா இருந்தா கோபுரத்துல இருந்தா சிறப்பு. அந்த மாதிரி பெண்களை கொண்டு வந்து உயர்த்தி வச்சு வள்ளி நாயகம்னு அழகா தான் பேசுவீங்க. அடுத்த கண வினாடிய பாருங்க, ஏண்டி உட்காரடி, எந்திரடி, படுடி, இன்னும் மட்டும் படுத்ததானடி கிடந்த, என்னடி பண்ண, உனக்கு சண்டி, அப்புறம் வந்து வண்டி அப்படின்னு சொல்லுவீங்க.
ஐ ஐயா ஐயா ஐயா
அப்படி சொல்ற வாய் இது.
ஏன் ஏமா உன்னோட பேசுறாரு சாமி?
ஏன்னா நீங்க வந்ததுல இருந்து அந்த அம்மாவை சொல்றீங்க, என்ன சொல்றீங்க?
ஐயா ஐயா
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல, நீ நீ தான் பேசுற, நீ தானே
இல்ல என்ன பிரச்சனைங்கிற?
வள்ளிநாயகம்,
பேசுற.
ஏன்னா நீ உன்னை விடவா உன்னை விடவா நீ கொன்னுடுவே கொன்னு.
வள்ளி வள்ளி வள்ளிநாயகம் வாடி போலாமா?
நீங்க
அடுத்து அங்கிட்டு
எது?
உங்க முகம் வாடி போலாமா? அந்த மாதிரி நான் பேச மாட்டேன்.
ம்
சத்தியமா அப்படி பேச எனக்கு பிடிக்காது.
ம்
அதுக்காக தான் உங்களுக்கு
எவ்வளவு பேர்
வாடா அவன் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
வாடாமல் பார்க்க வேண்டும்.
ஐயய்ய நாரதரே, இந்த பிரச்சனை நமக்கு ஒத்து வராத பிரச்சனை.
அதனால தான் வாடி.
நீங்க ஏற்கனவே காலக்கரகம், இதுல அதை வேற இழுத்து என் தலையில சும்மாடு போய் வச்சுக்க வேணா.
ஐயோ
உங்க வாயை மூடிக்கிட்டு வந்த வேலையை பார்த்துட்டு போங்க.
அப்படி சிரிக்கி வந்திருக்கீங்க.
ஏன்னா அடிக்கடிக்கு நுனி கிடக்க பாருங்க. நான் அந்த நாடகத்தை எழுதிய ஆசிரியரை கேட்டா அதை மட்டும் சொல்ல வழி இல்ல, வக்கு இல்ல, வாயை காது வரைக்கும் வச்சுக்கிட்டு பேசுறீங்க.
பேசி பார்க்கலாமா?
என்ன பேசி பாப்பா, என்ன பேசி பாப்பா?
அடி சண்டாளி சுப்பனங்கை தாளை போல் வடிவு கொண்டாளே,
இந்தாப்பா மைக் எங்கேயோ பிடிக்க கூடாத.
பெண்ணென்று கொண்டாயி துண்டல் சிறப்பட்டால் செல்லாமல் செல்வன் நெருப்பிலே விழுந்தது நேரம். நான் என்ன தப்பா சொல்றேன்?
நான் அப்படியெல்லாம் அந்த அந்த இடத்துக்கே நான் வரல. காயமே இது பொய்யடா நான் பேசுவேன்.
கவி.
ஆனா நான் பேசுறது இல்ல, கவி பேசுறது. காயமே இது பொய்யடா அந்த இடத்துக்கு நான் போறது இல்ல. ஏன் தெரியுமா? என்னமோ தனக்கே தானே சூனியம் வச்சுக்கிற கதையா. அதுக்கு எனக்கு அது ஒத்து வராதுங்க. வேற யாரு பேசுறாங்களோ அந்த வழியில பேசுங்க, நமக்கு ஒத்து வராது.
சரி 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 விடுங்க. சரி சரி அதுல விடுங்க. நீங்க அந்த இடத்த விட்டுருங்க.
எதுல விட
அடுத்த இடத்துக்கு வரேன். நானு பாஸ்கரதாசர் எழுதுனாருன்னு சொல்லல. நான் சொல்லல சொல்லல
நான் நீங்க கேட்ட கேள்வி பாருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லல.
நான் சொல்லல.
நான் சொல்லல. இந்த பாடல் எழுதியது ஆசிரியர் யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்க, நான் சொல்லல. நான் சொல்லலன்னு நீங்க தவறா சொன்னா அதை நான் ஏத்துக்குவேனா?
அதுதான் விஷயத்தை பாருங்க.
நான் சொல்லலங்கிறதால தெரியாம வந்து நிக்கிறேன்னு நினைச்சுக்காதீங்க.
கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
சங்கரதாசர் எழுதவில்லை, பாஸ்கரதாசர் எழுதவில்லை, சங்கரலிங்க கவிராய்
ம் கவிராயர் எழுதினார். சங்கரலிங்க கவிராயர் எழுதி
பாஸ்கரதாசரை கொடுக்க, பாஸ்கரதாசர் சங்கரதாசரத்தை கொடுக்க, கெட்டு போவன் விட்டு கொடுப்பதில்லை.
விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. தன்னுடைய நாடகத்திலே அவருடைய பாடலை ஏற்றுக்கொண்டார். அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் இல்லையா?
பாத்தீங்களா? பெரிய மனசுல.
அதுதான் ஒரு பெரிய.
அதனாலதான் திருப்பாற்கடலை கடையும் பொழுது கூட மந்திரமலையை மத்தாவும் வாசுங்கிற பாம்ப கயறாக வச்சு கடைகிறப்போ
தேவர்களும் அசுரர்களும் கலைந்தார்கள்.
தலைப்பக்கம் பிடித்தவர்கள் யார் என்றால் தேவர்கள், வால்பக்கம் பிடித்தவர்கள் யார் என்றால் அசுரர்கள்.
அசுரர்கள். என்னது இவர் மாத்தி சொல்றாரு நாரதரு?
கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்னை முழுமையா சொல்ல விடணும்.
நான் சரியா தானே சொல்றேன்.
தலைப்பக்கம் பிடித்தவர்கள் யார் என்றால் தேவர்கள், வால்பக்கம் பிடித்தவர்கள் என்றால் அசுரர்கள். உடனே பார்த்தார்கள் அசுரர்கள், ஐயா என்னைக்குமே நாங்க வால் பிடிக்கவே மாட்டோம்டா, நாங்க பிடிக்க மாட்டோம், அதனால எங்களுக்கு தலைப்பகுதி கொடுங்கள் என்று சொன்னார். உடனே தேவர்கள் பார்த்தார்கள், அசுரர்கள் கேட்கிறார்.
யாரு கேட்டது? அசுரர். நீங்க ஆளு
உடனே தேவர்கள் தேவர்கள் இருமா கதை.
சரியான ஆளு.
உடனே தேவர்கள் சொல்கிறார்கள், பரவாயில்லப்பா, தலைப்பக்கம் தானே பிடிக்கணும், பிடிச்சுக்கடா போடா, வால் பக்கம் நாங்க பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்தார்கள் என்று தலைப்பக்கம் பிடித்தார்கள் அசுரர்கள், வால் பக்கம் பிடித்தார்கள் தேவர்கள். அதனால்தான் அதனாலதான் நஞ்சு வந்தது.
அதனால அவர்கள் அழிந்தார்கள், இவர்கள் வாழ்ந்தார்கள். உம்
நஞ்சை உண்ணினா சிவபெருமான் அக்காலை ஏறி அம்மாளை போட்டு அச்சம் ஊறி செம்புடுக்கையாட்டி அண்ணன் சொன்னினார்.
என்னம்மா கேளுமா,
அருமையாக
பகவானே ஈஸ்வரா நம சிவாயா, அவரை மன்னிச்சுக்கோ.
நல்லா கேளுமா, நல்ல வார்த்தை, நல்ல கவிதை. நம்ம என்னம்மா
நான் மன்னிப்பு கேட்கிறேன் அவரை.
யார் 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 யார்
ஏமா
நாரதர கவியெல்லாம் தவறு தவறா பேசுறாரு, அதனால மன்னிச்சுக்கோ.
நீ தவறா? இது தவறா?
ஏம்மா எவ்வளவு அழகா
அக்கால ஏறினா நான் சும்மா இருங்க வெடிக்கிறவன்.
இருமா, எவ்வளவு அழகா சொல்லிக்கிட்டு நீ என்ன சொல்ற?
நீங்க வாங்கி பாடுனா மட்டும் போதுங்க, நீங்க வாங்கி பேச வேணாம்.
ஏன்னு ஏன் என்னப்பா ஏன் பயப்படுற?
ஒரு நேரத்துல சந்திக்கிறதே எனக்கு பெரிய மின்சை. இதுல ரெண்டாவது நேரம் அழ கொடுக்க முடியல, பேசாம உட்காந்துங்க.
எவ்வளவு அழகா
அக்காலை ஏறினா நான் மாளிகை பிடிப்பான், சொக்காலை பக்கம் சொருகுவான், நக்கனவன் ஆட்டை எடுப்பான், ஆலமாலை உண்டிடுவான், காட்டில் குடியிருப்பான். இப்படிதான் காளமேக புலவர் கவியை எழுதினாரு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நீங்க தவறா பேசாதீங்க.
நான் அக்கால ஏறினி, நீ அக்கால ஏறுவேங்கிற, இதுல என்ன ஒரு வித்தியாசம்?
இல்லங்க
இருங்க, நான் நீங்க சொல்லி முடிச்சிட்டீங்கல்ல, நான் சொல்லணும்ல.
சொல்லுங்க.
அதுக்கு நீ அக்காலை ஏறுவான், அம்மாளை கைப்பிடிப்பான், சொக்காலை பக்கம் சொருகுவான், நக்கனவன் ஆட்டை எடுப்பான், ஆலம்மாளை ஓடிடுவான், காட்டில் குடியிருப்பான் தான்.
சொல்.
அது எனக்கு தெரியும்.
ஆமா, அது எவ்வளவு நாகரிகமா இருக்கு.
இருங்க, அது வேறு இது வேறு.
அது வேற இது வேற இல்ல, ரெண்டும் ஒரே வேறுதான், ஆணி வேறு.
இருங்க என்ன, அக்காலை ஏறிந்தால் சாலங்கண்ட குடிய குளத்தில் மிதித்து அந்த காலை மேல் ஏறி அக்காலை ஏறி. அம்மாளை போட்டி என்றால் அம்மாலையை போட்டு, அச்ச ஊதி என்றால் கையிலே வைக்கக்கூடிய சங்கை ஊதி, செம்புடுக்கை ஆட்டினால் செம்பினால் செய்யப்பட்ட உடுக்கை ஆட்டி, அந்நஞ்சை உண்ணினார் என்றால் சிவபெருமான் அங்கு திருப்பார்க்க வரப்பட்ட நஞ்சை உண்ணினார்.
ஆலகால விஷம் வந்தது, அதை எடுத்து உண்ணினான்.
இது கவியினுடைய விளக்கம்.
இந்த சங்கி ஊதினான் அப்படின்னு இருக்கு இல்லையா?
இதுல அதுல நீங்க ஏதாவது ஒரு சின்ன தவறுனா
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மென்மை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய சங்க பிடிச்சு சுடணும். அப்பதான் அதுல எப்படி அந்த சங்கு இருக்குங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு பாராட்டே கொடுக்கலாம். கை பிடிச்சி
அக்கால ஏறுவான்னு சொன்னீங்களே,
கை பிடிச்சி உங்களுக்கு கையில வந்து பாராட்டே தெரிவிக்கலாம்.
அக்கால ஏறுவான்னீங்களே.
ஏன்னு கேளுங்க, அவ்வளவு இருக்கிறது உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு பாத்துக்குங்க. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய ஆளு.
ஆமா ஆமா, ஐம்பத்தி ரெண்டு சும்மாவா?
சும்மாவா?
விவரம் இருக்கு பாருங்க. அக்காலை ஏறுவான் என்றால் நீங்க என்ன சொன்னீங்க?
அக்காலை ஏறினான். சரங்கு குலத்தில் உதித்த அந்த காலை மீது ஏறினான், அக்காலை ஏறினான்.
எடுத்தா
அம்மானை கை தாருகவ.
அம்மானை அம்மா அம்மானை கைப்பிடி. நான் கவியை சொல்றேன், நீ விளக்கத்தை சொல்லு போதும், சரியா?
சரிங்க.
அம்மானை கைப்பிடித்தான்.
ஆஹ் தாருகவன ரிஷிகள் ஏவி விட்ட மானை கைப்பிடித்தார்.
ஏண்டி
ஏண்டின்னு எதுக்கு சொன்னீங்க?
ஆண்டி அவதாரம் எடுத்து போனேன்ல, தாரகவனரிசி பத்தினி இருங்கம்மா வழிநாங்க.
ஒப்பன் தன்னானே.
தாரகவனரிசி பத்தினி கிட்ட பிச்சை எடுக்க போனேன்.
நான் கேட்டேனாப்ப?
ஆண்டி அவதாரம் எடுத்து.
நான் கேட்டேனா ஏன் அவர் ஆண்டியா ஆனாரு அப்படின்னு கேட்டேனா உங்கள்கிட்ட?
இல்ல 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 ஏன் ஆண்டி நீங்க
அவர் ஏன் ஆண்டி, ஓ ஏன் ஆண்டி ஆனாருன்னு கேக்குறீங்களா? அது ஒரு பெரிய கதை.
ஏன் ஆண்டி?
இந்த அரசவையில எல்லாரும் தேவர்கள்லாம் ஒண்ணா கூடி உட்கார்ந்துருந்தாங்களா? அப்ப பாருங்க, பிரம்மனுக்கு ஐந்து தலை, சிவனுக்கு ஐந்து தலை, தேவலோக தேவ சபையிலங்க. உங்களுக்கு வேற விளக்கமா பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப என்னன்னா பார்வதிக்கு சந்தேகம் வந்துருச்சு. நம்மளுடைய கணவனுக்கு ஐந்து தலை இருக்கே, பிரம்மனுக்கு ஐந்து தலை இருக்கே, இதுல யாரு நம்மளுடைய கணவன் சந்தேகம் வந்துருச்சு.
கேட்டது நியாயம் தானே? சந்தேகம் வந்துருச்சு.
அதை ஓர கண்ணால பாக்குறாரு. நீங்க சொல்ற அரை கண்ணால இல்ல தாமரை கண்ணால பார்த்தார் இல்லையா? அந்த கண்ணால பார்த்த உடனே சிவன் தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே பிரம்மனுடைய சிரசுல ஒரு சிரசை கிள்ளி எடுத்தார். உடனே பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது யாருக்கு?
ம் ஆமா.
சிவனுக்கு. அதனால ஆண்டி கோலம் பூண்டார்.
அதான் ஏன்டி ஏன் ஆண்டி நீங்க சொன்ன கதை சரியா? நான் கேட்ட சரியா? நீங்க சொன்ன
கேட்டுதான் பதில் சொல்லு. அப்புறம் திரும்ப ஏண்டி ஏண்டி நீ ஏங்க கேக்குறீங்க?
இல்ல பிச்சை எடுக்க போனேன் ஆண்டி, போனேன் ஆண்டி, பிச்சை எடுக்க போறேன் ஆண்டி.
இதுக்கு நான் இனிமேலுக்கு இந்த கதையே நான் வேண்டாம், நான் சொல்லவே இல்லை, மறந்துட்டேன், விடுங்க. நக்கணவன் ஆட்டை எடுப்பான்.
சொக்காலை பக்கம் சொருகுவார்,
சொக்க நாயகன் சொக்க நாயகியே தன்னுடைய சரிபாதி உடலை கொடுத்தார்.
நக்கணவன் ஆட்டை எடுப்பான்.
அந்த ஆழகால விஷயத்தை எங்க ஆடுவாராம்?
ஆட்டை எடுப்பான். ஆலங்காலை எடுக்குமா?
எங்க? தில்லையில போட்டி போட்டு நடனம் ஆடும் பொழுது அங்கே காதணி அருந்து கீழே விழுந்து விட்டது.
ஆடும் பொழுது குண்டலம் கலந்து விழுந்தது.
அதை ஆடிக்கொண்டே நாவினால் நக்கி எடுத்து காதிலே போட்டாராம். அதுலயும் இடது காலால எடுத்து வலது கையால வாங்கி அப்புறம் வந்து மாட்டினாராம். அத ஏன் நக்கி எடுத்தார் அப்படின்னு சொல்றேன்னா, தன்னுடைய அந்த காதிலே மாட்டும் பொழுது எச்சில்படுத்தி அதை மாட்டினாரா. அதனால நக்கணவன் அப்படின்னு சொல்றது.
அதனாலதான் ஏன்னா உங்களுக்கு அடிக்கடி மாட்டி உங்களுக்கு தெரியும். நீங்க
நீங்க மட்டும் மாட்ட மாட்டீங்களா இருக்கும்? நீங்க தான் மாட்டிருக்கீங்களா? அப்புறம் என்ன?
யார்கிட்ட மாட்டினேன்?
நீங்க காதுல யாருக்கிட்ட?
யார்கிட்ட மாட்டினேன்?
நான் யாருக்கிட்ட மாட்டிருக்கேன்?
ஓ மாட்டீங்கன்னா உடனே நீங்களும் வந்து ஏன் யார்கிட்ட மாட்டீங்க?
காதுல நான் காதுல காதணிய மாட்டிருக்கீங்களே நான் சொல்ல வந்தா யாருக்கிட்ட மாட்டினா? நீங்க யாருக்கிட்ட மாட்டிருக்கீங்க? நான் யாருக்கிட்ட மாட்டேன்?
காதலி மாட்டினா அப்படி சொன்னா விவரம் சொல்லணும்.
காதணி. ஐயா பகவானே, எழுத்து பிழை இல்லாமல் பேசுற என்னையே இந்த ஓட்டு ஓட்டுறீல.
நீங்க நல்ல விவரமா சொல்லணும்.
எழுத்து பிழையா பேசுற பொம்பளை பிள்ளைய வந்தா நீங்க என்ன பாடுபடுத்துவீங்க?
அப்படி கரெக்டா பேசு.
என்னது அது ஆங்கிலம் வேற இல்ல, கரெக்டா நான் தமிழ் சரியா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா நீங்க தான் பேசுறது கரெக்ட்.
அப்படி எது ஆங்கிலம்? எது எது ஆங்கிலம்? தீய வார்த்தைக்கு கரை இட்டால் தான் பேச முடியும்.
பேசுறதெல்லாம் சபையில அரங்கேற்ற முடியாது.
அப்ப கரையிட்டு பேச வேண்டும்.
ஆஹ் தேவைக்கேற்பதான் பேசணும், தேவையில்லாம பேசக்கூடாது.
கரெக்டா பேசுறேனா?
வளவரன்னு பேசினா வாய்க்கு கேடு.
தந்தை நம்பி, தாய் பெயர் உன்னை பெத்தவளா?
நம்பி தலைவர் நங்கை மகுடி இல்ல.
நான் அனாதை கழுதையா?
அனாதை நீங்க யார சொன்னாங்களா?
கோவிங்க இல்லைங்க.
என்னை வளர்த்தது ஒரு தந்தைங்க.
கழுவுன அழகு, தையினா பெண்ணு, அழகான பெண்ணு. நீங்க அழகான பெண்ணுன்னு சொல்றீங்க, நீங்க எதுக்கு
இப்ப யாராவது உயர்த்தி பேசுங்க வள்ளி அப்படின்னு கேட்டாங்களா?
நான் உயர்த்தி பேசுறேன்.
நீங்க பேச வேணாம். நீங்க மூணு பேர் இருக்கீங்க, எல்லா ஊர்லயும் நான் சொல்லிடுவேன். நீங்க மூணு பேரும் உயர்த்தி பேசுறீங்கன்னா கீழே பெரிய பள்ளம் தோண்டி வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
சரி சரி சரி.
நீங்க பேச வேணாம்.
தாய் தந்தை உங்களவே வள்ளி.
ம் வள்ளி
இப்ப மாதா ஸ்குரு தெய்வம் தாங்க.
பிதா ஸ்குரு இல்ல குரு.
ஏன் சொல்லக்கூடாது?
ஸ்குருன்னு சொல்லக்கூடாது, ஆங்கில வார்த்தை. இது ரெண்டாவது இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடியது.
கிடையாது. கந்த புராணத்தை ஸ்கந்த புராணம் சொல்றோம்.
ஸ்கந்தம்னு சொல்ல அது மதிப்பு மரியாதை கூடுவதற்காக ஸ்கந்தம் அழகுபடுத்துவது.
கந்தத்தை ஸ்கந்தம்னு சொல்றோம்.
அது வடமொழி எழுத்து, அதனாலதானே சொல்லணும்.
குருவை ஏன் ஸ்குரு என்று சொல்லக்கூடாது?
குருவை குருன்னு சொன்னா அர்த்தங்கள் மாறி போகும்.
ஏன் சொல்லக்கூடாதுன்னு ஆங்கிலத்துல உங்களை பேசுறேன்.
ஸ்கந்தம் அப்படின்னு சொன்னா ஸ்கந்தம்னு சொன்னா வடமொழி எழுத்து, சமஸ்கிருத எழுத்து, அதுக்கு அழகு பெறும்.
ஆங்கிலம் தெரியுமா உங்களுக்கு? ஸ்குரு அப்படின்னா
அந்த இச ஸ்குருவுக்கு சேர்த்தோம்னா அது வேற மாதிரி ஆயிரும்.
என்ன ஆங்கில எழுத்தா?
குருவுக்கு சேர்க்க கூடாது.
அது ஆங்கில எழுத்தா?
ஆமா, நான் என்ன சொல்றேன்?
யார் சொன்னது? ஆங்கில எழுத்து மொத்தம் எத்தனை? தமிழ் எழுத்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
ஆமா, இருபத்தி ஆறு.
ஆங்கில எழுத்து எத்தனை? ஏன் ஓடி போச்சுன்னா மொத்தம் எத்தனை இருக்கா?
ஏ ரெண்டு எழுத்து ஓடி போச்சு.
ஏன் ஏன் ஓடி போச்சுன்னா எத்தனை எழுத்து இருக்காங்க?
ஏவும் ஓ ஏ ஏன் எங்கெங்க ஓடும்? அங்கேதான் இருக்கும்.
அதான் கேட்கிறேன். சரி, எத்தனை எழுத்து?
ஏ ஓ
ஏன் ஓடி போச்சுன்னா எத்தனை எழுத்து?
என்னங்க இது? இருபத்தி நாலு எழுத்து.
இருபத்தாறு. இருபத்தாறு எழுத்துல ஏன் ஓடி போச்சுன்னா
இருபத் இருபத்தி நாலுங்க.
எப்படி?
அப்படிதான்.
மொத்தம் எத்தனை எழுத்து? இருபத்தி ஆறு.
ஆமா,
ஏன் ஓடி போச்சுன்னா எத்தனை எழுத்து?
என்னங்க இது? இருபத்தி நாலு தாங்க.
ஏன் ஓடி போச்சுன்னா எத்தனை எழுத்துமா? ஏ ஓ டி.
ஓ, மூணு எழுத்து போச்சோ?
நீங்க நீங்க என்ன எழுத்துங்க? அம்மா வள்ளிநாயகம். ஏ ஓ டி மூணு எழுத்து போச்சுன்னா எத்தனை எழுத்து? தந்தை பெயர்
இந்த மாதிரில யோசிக்காதீங்க நேரத்திலே. இதெல்லாம் அட்டத்திர தெரியும், ஏ சரித்திரியா வந்துச்சு.
தனிச்சு அனைத்தும் சரித்திரம். ஆமா, என்னைக்குமே யோசிச்சு மல்லான்
இதெல்லாம் எப்படி யோசிப்பீங்க? நானும் ஏவும் ஓவும் தானே ஓடி போச்சு அப்படின்னு தான் யோசிக்கிறேன். அந்த டி என்ன யோசிக்கவே இல்லை. அதான் அதான்.
ஏ ஓ டி போச்சுன்னா எத்தனை எழுத்து? தந்தை பெயர்,
உம் இருபத்தி மூணு எழுத்துன்னு நான் சொல்லியிருக்கேன்.
தந்தை தந்தை பெயர் நம்பி, தாய் நங்கி.
சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பிதாங்க. நாங்க மகளி வள்ளி காவல் பரன் பறவை கவன் தமிழ் முருகன்.
உண்மையை செய்வது, அமைத்திருப்பது, புரட்டுவது, கையில் வைத்திருப்பது, பேசுவது, வணங்குவது. பர்வகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ?
பருவகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ?
பர்வகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ? அம்மா அம்மா
மருவிய விதிதல்லை
மருவிய விதி தன்னை
மருவிய விதிதல்லை மாத்தைய வராதாகும் சுவாமி.
சுவாமி விதி என்பதெல்லாம்.
என்பதெல்லாம் வீணாசை அல்லவோ அம்மா அம்மா.
விதையென்பதெல்லாம் விட்டால், விதையென்பதெல்லாம் விட்டால் பின்னேது மல்லேது சுவாமி
பாலோடு பசி தீரே, பாலோடு பசி தீரே, பாலோடு பசி தீரே, பாலுண்டு பசி தீரே, காலம் ஒன்று வேண்டுமோ அம்மா அம்மா.
காலோடாயினும் காலம், காலோடாயினும் காலம் அறிந்துள்ள வேண்டுமே சுவாமி.
காலிருந்துன கேட்க, காலிருந்துன கேட்க கருதாமல் இருப்பாயோ அம்மா அம்மா.
காலோ எனக்களித்த, காலோ எனக்களித்த போதோ இது நல்லவோ சுவாமி.
கலிகை மலை கந்தன், கழுகு மலை கந்தன், கலிகை மலை கந்தன் கௌரவம் தெரியாதோ அம்மா அம்மா.
பெண்ணினத்தில் என்னவனே, பெண்ணினத்தில் என்னவனே பெருமையை பேசுகின்றே சுவாமி.
பெண்ணாக நினைத்தவள், பெண்ணாக நினைத்தவள் பெருமையன் பேசுகிறேன். ஆ
அப்ப நான் என்ன பண்ணேன்?
என்ன வழி நாயகம்?
நான் என்ன பண்ணேன்?
என்ன பாட்டு பாடுங்க.
என்ன பாடுனேங்கிறேன்?
இப்ப என்ன பாடணும்?
நான் என்ன பாடுனேன்னு கேக்குறேன்.
பெண்ணால் என்னிடத்தில் அவன் பெருமை ஏன் பேசுகிறேன்?
அதுதானே நான் பாடிட்டேன். அப்புறம் அதே நீங்க பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
கடுகு மலை கந்தன் கௌரவம் தெரியாதன்னு நீங்க என்ன பாட்டு பாடிருக்கணும்?
செல்லுங்க வீர் வேலை சிறப்படை பேசுவீங்க பாடாம.
அந்த பாட்டு அதுக்கு தானே.
ஆமா, நீங்க மாத்தி பண்ணீங்க.
அப்புறம் இந்த பாட்டு எதுக்கு பாடுறீங்க? நான் மாத்தி பாடல, நான் சரியா நான் சரியா என்ன மாதிரி சரியா பாடிருக்கேன்.
நான் நானும் சரியா தான் பாடியிருக்கேன்.
நானும் சரியா தான் பாடிருக்கேன்.
அப்ப இந்த பாட்டுக்கு பதில் பாட்டு என்ன?
என்னன்னு நான் பாடுற பாட்டு நீங்க பாடிவிட்டு உங்க பாட்டை என்கிட்ட கேட்டீங்களா?
ஏதோ தெரியாம நான் பாடிவிட்டேன். சரி, என் பாட்டை நீ பாட வேண்டியானே.
உங்க பாட்டு அப்ப நான் நாரதா நிக்கணும், நீங்க வள்ளியா நிக்கணும்.
இல்லைங்க, நீ வள்ளியா நாரதா இல்லாம நான் பாடல.
அப்புறம் என்னங்க எப்படி?
இப்ப நான் நாரதர் வள்ளியா இல்லாம அந்த பாட்டு பாடுங்க.
ஆமா, நீங்க வாத்தியார் வேலை பாக்குறீங்க, நான் அந்த வேலை பார்க்கல. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். பாடும்போதே அப்ப சரியா பாடிடுறேன்.
அப்படியா?
வாத்தியார் வேலை பார்க்கல.
விண்ணாதர் கூரை தீர்க்கும்,
விண்ணாதர் குறை தீர்க்கும்.
விண்ணாதர் கூரை தீர்க்கும் வேலாயுதன் அல்லவோ அம்மா.
இதுக்குதான் வாத்தியார் வேலை பாக்குறவங்க எல்லாம் நாரதுக்கு கூட்டிட்டு வரக்கூடாது.
ஆமாமா,
ஆமா, பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்கறதோட இவங்களும் சேர்த்து மனப்பாடம் பண்ணிட வேண்டியது. அப்புறம் நம்மளை மட்டும் கொலையா கொலை.
அப்படி கிடையாது.
நானும் பாருங்க உங்களுக்கு போட்டியா இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஆசிரியர் வேலை பாக்குறேங்க.
எப்ப போட்டியா?
அப்ப நாரது வரமாட்டேன்ல, பத்து வருஷம் முடிச்சுக்கிட்டு.
போட்டியா போட்டியா என்ன போட்ட?
போட்டியாளர் போட்டியாளர்.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. நீங்க ஏதாவது சொன்னோன்னா அது சரி. தனியா இருக்கியா இல்ல வேற யாரு கூடயும்?
ஏன் இப்ப தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்ல யாரு கூட வந்திருக்கீங்களா?
இல்ல நீங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண,
நான் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க தனியா இருக்கீங்களா? இவ்வளவு நேரம் இல்ல ஒருத்தன் கூட ஒருத்தன் கூட இல்லையா?
இல்ல தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்றேன்.
இவ்வளவு நேரம் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க உள்ள போனாதான் அடுத்த ஆள் வர்ற.
ஓஹோ,
நம்ம ரெண்டு பேரும் உள்ள போயிடலாம், வாங்க போவோம்.
நான் எந்த தப்பும் பண்ணலையே.
ஆஹ் என்ன சிறைச்சாலை இல்லையா?
நான் எதுக்கு போறேன் உள்ள? இல்ல நீங்க உள்ள போற உள்ள வரணுங்கிறீங்களே.
சீனை முடிச்சுக்கிட்டு போங்க நாரதரே.
ஏற்கனவே நான் வெளியில வந்துட்டேன், மறுபடியும் உள்ள போக சொன்னீங்கன்னா
ஏது அது வேற, அது வந்த வழி ஒரு வழி பாதைதான், வரத்தான் முடியும், போக முடியாது.
ஏன் போக முடியாது?
எப்படி போக முடியும்?
அந்த வழியில போக முடியாதா?
போக முடியாதுங்க.
நம்ம வந்த வழியில தான் போகணும். நம்ம வந்த வழியில
அது ஊருக்கு தாயின் கருவறையிலிருந்து வெளியில வந்து திரும்ப திரும்ப தாயின் கருவறைக்கு செல்ல முடியாது.
எந்த ஊர் என்று
நீங்க என்ன நீங்க எப்படி எல்லாம் மாத்தி பேசுவீங்க உங்களுக்கு தெரியாதா?
பாருங்க,
என்னங்க இத்தனை வருஷமா உங்க கூட நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க எப்படி பேசுவீங்க? வில்லங்கத்தானா வேணையா வெள்ளமா புடிச்சாம இருப்பேன் இன்னுமா?
என்னுடைய ஒவ்வொரு பேச்சிலையும் வினையா இருக்கும்.
நல்லா நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எந்த ஊர் என்றீர், இருந்த ஊர் நீ கேளீர், அந்த ஊர் செய்தி அறிகிறோம், வந்த ஊர் முப்பாலும் பாலாய், முடிவுள்ள ஒரு சூரியமாய் அப்பாலும் பால் என்று அறிந்தாங்க.
ம் ம் ம்
பையூரில் பிறந்து பாலூரில் வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் நீ எறியேன். அந்த மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் நீ இருந்தால் பையூர் மெய்யூர் பாலாய் முடியாதோ
சரி, பாலூர்ல வந்து எல்லாரும் உலகத்து மக்களுக்கெல்லாம் உண்டு, உங்களுக்கு உண்டா?
என்று நானும் பால் குடித்து வளர்ந்தவன் ஒரு காலத்திலே.
என்ன பால்?
இப்ப கிடையாது.
அறத்துப்பால், புலிப்பால், காமத்துப்பாலா?
ஆனால் இப்பொழுது தமிழ் தமிழ் பாலிலே ஊறிக்கொண்டிருக்கின்றேன்.
ஆஹ் தமிழ் பால் எங்க பேசுறீங்க? அதிகமா ஆங்கிலம் கலந்துட்டீங்களே அதுல.
நீங்க பொண்டாட்டி, நான் புருஷன்.
சரிங்க நாரதரே, நான் யாருக்கு பொண்டாட்டி, நீங்க யாருக்கு புருஷன்?
நீங்க உங்க வீட்டுக்காருக்கு நீங்க பொண்டாட்டி.
எனக்கு என்ன கல்யாணம் ஆகல அப்படி சொல்லுங்க.
இல்ல ஒரு கதையை சொல்றேன். நீங்க உங்க புருஷனுக்கு நீங்க பொண்டாட்டி,
எப்படி வில்லங்காலமெல்லாம் சமாளிக்க முடியுது பாருங்க.
என் பொண்டாட்டிக்கு நானு புருஷன்.
நீங்க புருஷன், ஏன் புருஷனுக்கு நான் பொண்டாட்டி.
அப்ப நீங்க நீங்க பொண்டாட்டி, நான் புருஷன்.
யாருக்கு?
உங்க புருஷனுக்கு நீங்க பொண்டாட்டி, நான் புருஷன்.
அப்படி தெளிவா சொல்லுங்க. யாருக்கு
அட என் பொண்டாட்டிக்கு நான் புருஷன்.
அப்படி சொல்லுங்க.
இப்ப புருஷன்னா என்ன?
ம் அழகு பொருந்தியவனுக்கு ஆண் மகன் புருஷன், அவதார புருஷன், சுந்தர புருஷன்.
ஆண் மகன் அர்த்தம். பெண் என்ற முறைப்படி ஆட்டி படைக்கிறதோ பெண்டாட்டி.
யார யார
நீங்க இப்ப வந்திருக்க விஷயம் அதை யாரு கூட வந்திருக்கீங்களான்னு யாரு கூட வந்திருக்கீங்களா?
அண்ணன் தோழி அவங்க கூட தான் வந்திருக்கேன். நான் எப்போதும் தனியா போறதே கிடையாது.
ஓ,
உங்களுக்கு நான் மேல போறதுன்னா உங்களையும் கூட்டிட்டு தான் போவேன்.
வர்றேன் நான்.
அங்கேயும் பேச்சு துணைக்கு ஆள் வேணும்.
ஆமா,
வாய் இங்க பேசி பேசி உங்களாலதான் என் வாயே நீண்டு போச்சு. வீட்டுக்கு போனாலும் வாயிலே சத்தம் போடுறாங்க, இவ்வளவு பேச்சு பேசுறேன்.
நீ நீ கூட பிறந்தவம்மா.
அது நான் உண்மையா சொல்றேங்க, இப்பதான் உண்மையா சொல்றீங்க.
இல்ல இல்ல, நீ நீ கூட பிறந்தவ,
உண்மையிலேயே எனக்கு அண்ணன் தாங்க, சகோதரன் தான்.
கூட பிறந்தவ.
எனக்கு கணவன் மனைவியா?
என்னோட இல்ல, இன்னொருத்தனோட கூட பிறந்தவ. நீ கூட பிறந்தவ தானே?
யாரு?
உங்க அண்ணன் கூட
இல்ல,
இல்ல, உங்க அண்ணன் கூட பிறக்கல நீ.
வளர்ந்த ஆஹா
ஓஹோ, தனியா போய் பிறந்திருக்க. அப்ப அவங்களோட கூட பிறக்கல, ஆனா ஒருத்தர கூட பிறந்திருக்க நீ.
பிறக்கல. எந்த ஒருத்தனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் கூடுவேன்.
யாரோ ஒருத்தர் கூடுவீங்கல்ல, யாரையும் வச்சிருக்கேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, நான் தானே.
ஆமா.
ஆமா, அதுக்கு நீங்க தான் வந்து புரோக்கர்.
இல்லம்மா, மனசுல மனசுல
அப்படி சொல்லுங்க. நீங்க தான் மனசுல வச்சிருக்கீங்க. நான் கேட்டேன்னா பெருமாளை மனசுல வச்சிருக்கீங்க, நான் முருகனை மனசுல நினைச்சு வச்சிருக்கேன்.
நீங்க
ஒரு
புரோக்கர் தப்பா? ஆஞ்சநேயர் பெருமாள் மிகப்பெரிய சிறப்பை சேர்த்தா.
ஆமா, தூது போனாரு,
நலனுக்கும் தமயந்திக்கும் அன்ன பறவை போச்சு.
தூது போனுச்சு, அதனால நீங்க தூது போறதுங்களா?
இதெல்லாம் எவ்வளவு பெரிய சிறப்பு இந்த உலகத்துல. பொது நல்ல தொண்டு, என்னைக்குமே தொண்டு மட்டும் ஆற்றுவோம்னா மனசுல வச்சுக்கணும்னு சொல்லு. யாரையாவது ஒருத்தனை மனசுல வச்சுக்கணும்னா எப்படிப்பட்டவன்?
வச்சிருந்தாதான், அப்படி வச்சிருந்தாதான் ஆண்மகனா இருந்தா பெண்மகளை வச்சுக்கணும், அப்பதான் ஒரு சிறப்பு.
அழ அழகான அழகான
பெண்மகளா இருந்தா ஒரு ஆண்மகனை மனசுல நினைச்சு வச்சுக்கணும், அதுதான் சிறப்பு.
அழகான
நான் வந்து முருகப்பெருமான மனசுல நினைச்சு வச்சிருக்கேன்.
அழகான காலங்கண்டு.
ஆனா நீங்க மட்டும் ஆம்பளையே நினைச்சு வச்சிருக்கீங்க பாருங்க, பெருமாளையே நினைச்சிருக்கீங்க.
ஆமா, பெருமாள் தான் என்னைக்குமே முருகப்பெருமானை மட்டும் நினைப்பவர் நீ.
ம் பெருமாளை
என்றுமே அந்த பெருமாளை மட்டுமே நினை. அவர் பெருமாள் பெருமாள் பெரும் கூட்டலால் பெருமாள் என்னைக்குமே பெரிய ஆள் தான்.
ம் பெருமாள் ம் ம் அது சரி.
அவர் இல்லைன்னு சொல்ல நான் உனக்காக நல்ல காலம் கண்டு மாப்பிள்ளைய பார்த்துட்டு இருக்கேன்.
நான் என்ன பசுமாடா காளை மாடு பார்த்துட்டு இருக்கேன், காலம் கண்டுன்னு.
ஏன் காலம் கண்டு, சிறந்த காலம் கண்டு, நல்ல காலத்தை கண்டு, காலம் கண்டு.
நீங்க சரியாவே பேச மாட்டீங்களா? உங்களெல்லாம் வீட்டுல எப்படித்தான் வச்சு சமாளிக்கிறவங்களோ தெரியல.
என் வீட்டுல என் பொண்டாட்டி வச்சிருக்கா, எனக்கு எதுவெல்லாம் அவதான் வச்சிருக்கா.
அந்த அம்மாவை போய் தப்பா சொல்றத பாருங்க, பொண்டாட்டி தான் வச்சிருக்காங்க.
ஏமா என் முண்டாட்டி தான் எனக்கு வப்பாட்டி. இல்லை நான் நான் யாரையும் போய் வாடி போட்டி பேசுறதுக்கு அவசியமே கிடையாது. என் முண்டாட்டி தான்.
அந்த அம்மாட்ட புண்ணிய இங்க சொல்லி இந்த வாயில ஒட்டி விட்டுருங்க வச்சு வாயை திறக்க விடாத அளவுக்கு.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
பொண்டாட்டிய வப்பாட்டிக்கிறீங்க, வப்பாட்டிய பொண்டாட்டிக்கிறீங்க, அப்படியே பொண்டாட்டி தான் இங்க வச்சிருக்காங்கிறீங்க.
ஆமா கிடையாது.
அசிங்க அசிங்கமா பேசுறீங்க.
இங்க இருக்கு ஐயா ஐயா இது அசிங்கமா இங்க இங்க இருக்க வரைக்கும் நான் வந்து நாரதர் வேஷம் போட்டிருக்கேன்.
என்ன நொய்யா அசிங்கமா பேசிவிட்டு. ம் சரி.
வீட்டுக்கு முடிஞ்ச உடனே பெருமாள் ராஜ்.
ஆமா, ஆ
வீட்டுக்கு போன உடனே என் முண்டாட்டி தான் எனக்கு வப்பா டீ, வேற யாருமே டீ வச்சு கொடுக்கறது இல்லை. அதான் வப்பா டீ.
ஏன் கடையில எல்லாம் குடிக்க மாட்டீங்களா?
அவ வீட்டுக்கு போன வீட்டுக்கு போனோடனே அவதான் வப்பா டீ.
எங்களோட வண்டியில வந்து குடிக்கிறீங்கல்ல?
வப்பா டீ யாரு? என் முண்டாட்டி தான். உங்கள்கிட்ட நான் கேட்டேனா?
அட்டை தருத்திரியா?
அனைத்தும் சரித்திரம்.
நீங்க வந்த வேலையை சொல்லுங்க.
அழகுள்ளவள் அனைத்திலும் அந்த ஆறுமுக வேலதானா உன் புருஷனை.
அழகுள்ளவன் அனைத்திடுவான் அந்த ஆறுமுக வேடம் அந்த உட்பொருத்தன்.
சரியா தப்பா நீயே சொல்லுகின்ற சாமிதான் சொல்லுகின்றபடியே
அழகுள்ளவன் அனைத்திடுவான் அந்த ஆறுமுக வேடம் அந்த உட்புருஷன்.
நெட்டுக்கல்ல பட்டதாமில் முத்தானவன் அவன் நித்தமோட்டு பக்தர்களின் சொத்தானவன். நெட்டுக்கல்ல பட்டதாமில் முத்தானவன் அவன் நித்தமோட்டு பக்தர்களின் சொத்தானவன். சிவகாமி அம்மைக்கு அவன் குருத்தானவன். சிங்காரி உந்தனுக்கு பொருத்தமானவன். அழகுள்ளவன் அனைத்திடுவான்
ஆனந்த ஆறுமுக வேடம் வந்தார் உன் பொருத்தம்
வேகோட மயிலோடு விளையாடவே நீ விரைவாக அவனோடு உரையாடுவாய். முறையாக மனம் பேசி சரியாகவே
மனமாக்கி சரியாகவே
முடிவோடு கவல் எடுதான் ஏறுவாய். அழகுள்ளவை அனைத்திடுவான்
ஆனந்த ஆறுமுக வேடம் வந்தார் உன் பொருத்தம்.
உள் புருஷனே. அல்ல மகளம் இந்த கவசையை நீ விடுத்து
அல்ல மகளும் இந்த ஆபத்தை இனி விடுத்து.
அவனியில் உள்ள போல இருப்ப கொடுத்து சொல்வது எனக்கு நல்ல மாப்பிள்ளை முருகப்பெருமான் உனக்காக நான் பார்த்து மாப்பிள்ளை ஏற்றுக்கொள்ளாயம்மா.
ஏற்றுக்கொள்ளவா? நீங்க சொன்ன உடனே நான் ஏற்றுக்கணுமா?
என்ன விட முடியாதா?
முடியாதுங்க. ம்ஹும். ஏன்னா வந்த வெள்ளம் கடந்த வெள்ளத்தை தரல கதையா இருக்கு.
முடியலைன்னா அப்புறம் எந்த வெள்ளமா இருந்தாலும் இனிப்பா இருந்தா சரி.
இது அச்சு வெள்ளம் இல்ல, நான் சொல்றது தண்ணி வெள்ளம்.
சரி நல்லா இருக்கு.
வெள்ளம் என்பது வேறு, வெள்ளம் என்பது வேறு.
ஏன் நீங்க வேணாங்கிறீங்க?
எனக்கு அவரை பிடிக்கல. அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சுல்ல, அதனால என்ன சிரிப்பு மயக்க பிடிக்க நான் மட்டும் வர சொல்லுவேன்.
யாருக்குமா கல்யாணம் ஆகல?
எல்லாருக்கும் தான் கல்யாணம் ஆகும்.
சந்தனுக்கு இருபத்தி ஏழு கொண்டாட்டி, எங்க அண்ணனுக்கு ரெண்டாயிரம் கொண்டாட்டி, தயாரதுக்கு அறுபதாயிரத்தி மூணு கொண்டாட்டி, எனக்கு ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி. யாரு கல்யாணம் பண்ணல?
எல்லாருக்கும் ஆயிருக்குங்க. ஆனா எனக்கு அவர் பிடிக்கல.
ஏன்
ராமச்சந்திர மாதிரி தான் எனக்கு புருஷன் வேணும். என்ன சிரிப்பு?
நீ நினைக்கிற ராமச்சந்திரன் மாதிரி புருஷன் வரணும்?
ஆமா ஆமா.